மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீரியல் நேமை போட்டு தேடி பார்த்தா ஃப்ரண்ட்டில் வர மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னே தெரில. நீங்கள் எல்லாரும் வீரா மாறன்னு தேடி பாருங்கள், கண்டிப்பாக வந்து வரும். எவ்வளோ பேர் லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறன் கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. கண்மணி செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, மன்னிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, நான் தப்பு பண்ண வந்தான், அதனால் இருக்கட்டும். இல்லை, நீ தெரியாமல் தான் தப்பு பண்ண, யதார்த்தமாக தான் அது நடந்துச்சு. அதுக்கு ஓவராக வந்து நான் ஆரம்பத்தில் உன்கிட்ட கோவமாக நடந்துக்கிட்டேன், அது எல்லாம் தப்புன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி சோகமாக வந்து பேசுகிறாங்க வீரா அந்த இடத்துல. உனக்கு கண்மணி மேலெல்லாம் கோவம் இல்லையா? சேச்சே, கோவம்லாம் இல்லை, என் மேலே தான் தப்பு. அவங்களுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது, அவங்க முன்னாடி வந்ததே தப்பு, அவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி குடத்தெல்லாம் தூக்குனதெல்லாம் ரொம்ப தப்பு தான், அதனால தான் அண்ணி வந்து என்னை அடிச்சிட்டாங்க. நீ எப்படா எல்லா விஷயத்தையும் வந்து இவ்வளோ வந்து நார்மலாக தூரத்தில் வச்சு பார்க்குற பிரச்சனை எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா, உன் குடும்பம் வர வர ரொம்ப மோசமாக தான் நடந்துகிட்டு இருக்கு, ஆவுன்னா வந்து கை நீட்டிகிட்டே இருக்கீங்க, நானும் வலிக்காத மாதிரி எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். என்னையா எப்போ பார்த்தாலும் இப்படி தான் காமெடியாக வந்து எடுத்துப்பியா? ஆமாம், நான் எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் எடுத்துப்பேன், எதையுமே வந்து கோவப்பட்டு எடுத்து பிரயோஜனமே இல்லை, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சோகமாக வந்து போகிறாங்க நம்ம வீரா அந்த இடத்துலேருந்து. அப்போன்னு பார்த்து ராகவன் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்மணியும் கண்மணின்னு கத்துறாங்க. மாப்பிள்ளை வேற கோவமாக பேசுகிறாரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன்லேருந்து எல்லாரும் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கண்மணி வந்தோன்னு வந்து மன்னிப்பு கேளு என் தம்பி முன்னாடி அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு மன்னிப்புங்கிற மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்ல, வந்து 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே என் மருமகளை மன்னிப்பு கேட்க சொல்லுவியா, வெளியில உலகம் தெரிஞ்சா என்ன ஆகுறது? ஆனால் இது இந்த வீட்டோட கௌரவ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் வந்து 2 நாள் கூட ஆகலை முழுசா, அதுக்குள்ளேயே வந்து மாறனை வந்து கை நீட்டி அடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. என்ன வள்ளி அவளை வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் ரொம்ப தப்புமா நீ செய்யறதெல்லாம், நீ உன் பசங்க நல்லா இருக்குன்னு நினைச்சேன்னா கண்டிப்பாக பேசாம இரு, நீ தானே வளர்த்த. ஆமாண்ணே நான் தான் வளர்த்தேன், இல்லைன்னு சொல்ல, உன் பசங்களை நான் தான் வளர்த்ததுனால அம்மா ஸ்தானத்துல இருந்து யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் தான் தீர்த்து வைக்கணும், அதுபடி எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் அதுக்குன்னு என் பசங்களுக்கு வந்த அவமானத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது, இது எங்க வீட்டு கௌரவ பிரச்சனை, நீ தலையிடாத அப்படின்னு சொல்லும்போது, ஆமாத்த நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு, இது நம்ம வீட்டோட கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயம், மற்றவங்களுக்கு தான் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்துல வந்து இருக்காங்க. மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதான்னு சொன்னோன்னே மன்னிப்பு கேள்றீங்கிற மாதிரி ஜெயலட்சுமி வந்து ஃபீல் பண்ணி அழுகுன்னு அழுகுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீராலேருந்து எல்லாரும் சொல்றப்ப அவங்க கேட்காம இருக்காங்க.
அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்மணியோட லக்கேஜ்லாம் எடுத்து முதல்ல வந்து வண்டியில் வைங்க. கண்மணியை வந்து வீட்டில் வந்து பத்திரமா கொண்டு வந்து விட்டுடலாம். இனிமேட்லாம் கண்மணியெல்லாம் இந்த வீட்டிலலாம் இருக்க வேணாம், செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எடா பேசிக்கிட்டு இருக்க, சாதாரண ஒரு விஷயம் மன்னிப்பு. இனிமேட்டு அத்தை பேச்செல்லாம் என்னால் கேட்காம போனதுக்கு இப்போ தான் நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இதுவே சரி வர மாட்டேங்குதே அத்தை, நீ சொன்னது தான் அத்தை கரெக்டு. இனிமேட்டு வந்து கண்மணி இந்த வீட்டில் இருக்க வேணாம். அப்பாடா அவன் மன்னிப்பு கேட்கக்கூடாது, எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு நம்ம வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த குடும்பமே நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு நய வஞ்சக திட்டத்தோட தான் வந்திருக்கா இந்த வீட்டுக்குன்னு வள்ளி வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வேற வழியே இல்லையா, மன்னிப்பு கேட்குறத விட்டா இவங்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி சூழ்நிலை வந்து வந்துருச்சு. இந்த வீட்டில் இருந்து பழி வாங்கணும்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எமோஷ்னலாக வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு மாறன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாறன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சும்மா தான் கேட்குறாங்க, எல்லாமே தெரியுது. அவங்களா வந்து மனசு வந்து வந்து மன்னிப்பு கேட்கணும், இதெல்லாம் அப்படியெல்லாம் செஞ்சால் சரியாக வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாறன் அந்த இடத்துல. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். அந்த விஷயத்த வந்து நான் வந்து இப்படியெல்லாம் கை நீட்டிலாம் அடிச்சிருக்க கூடாது, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன் காலில். இப்போ நான் காலில் விழுவுறேன்னா எல்லாரும் வந்து என் காலில் விழுவுற மாதிரி கூடிய சீக்கிரம் நடந்துக்கிறேன். அப்படி நடந்துக்கிட்டா மட்டும்தான் நான் கண்மணி என் அண்ணனையும் அவரை அனுப்பிச்சி வச்சிங்க, அது யதார்த்தமாக நடந்துச்சோ என்ன நடந்துச்சோ, அவன் நிற்காம போனான்ல, இதை என்னால் கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. வீரா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, நடிப்புக்காக தான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரா, சரி சரி, இவ கண்ணிலேயே வந்து ஏகப்பட்ட வன்மெல்லாம் தெரியுது, சரி தனியாக கூப்பிட்டு சுழுக்கெடுப்போங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, பார்த்தீங்களாடா என் மருமகளை, நீ இந்த வீட்டில் வந்து என்ன வேணாலும் செய்யலாமா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது சரியா, எதுவாக இருந்தாலும் அடுத்த வாட்டி பார்த்து நடந்துக்கன்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. வள்ளி வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன்ட்ட, டேய் அவள் யதார்த்தமாக மன்னிப்பு கேட்குறாடா, ராகவன் வந்து இவ்வளோ கோவப்படுவான்னு நினச்சி கூட பார்க்கல, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, இது எல்லாம் டோட்டல் பொய்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. பொய்யோ உண்மையோ சரியா, மனசுலேருந்து கேட்டாங்களோ வாய் வார்த்தையாக கேட்டாங்களோ, நீ மன்னிப்பு கேட்க சொன்ன அவங்க கேட்டுட்டாங்க, நீ எப்போ ஜோசியக்காரியா ஆன, மனசில் ஒரு விஷயம் பார்த்தாங்களாம் சொன்னாங்களாம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கிண்டல் அடிச்சு பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இந்த வீட்டில் நான் சொன்னால் எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, கூடிய சீக்கிரம் கண்மணியை பற்றி எல்லாமே தெரிய போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கேஷுவலாக வந்து போகிறாங்க நம்ம வீரா கண்மணியை சுழுக்கெடுக்கலான்னு. அப்பான்னு பார்த்து யதார்த்தமாக வந்து, என்ன கண்மணி தண்ணியெல்லாம் குடி, நீ வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு தான் நினச்சேன், ஆனால் நீ கேட்டுட்ட, ரொம்ப சந்தோஷம்தான், என்ன பண்ணுறது நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க கேட்டு தானே ஆகணும், அதை வாய் வார்த்தையாக சொன்ன மாதிரி தானே இருந்துச்சு, எப்படியோ ஒன்று கேட்டனா இல்லையா கண்மணி, உன் மனசுலேருந்து நீ மாறணுமா, இந்த வீட்டோட மூத்த மருமகமா நீ, பாண்டியனுக்கு இது மாதிரி நடந்துருச்சு, அது யதார்த்தமாக நடந்த விஷயந்தான், அவன் ஒன்றும் யோசித்து இதெல்லாம் பண்ணலை சரியா? அதனால் நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத, அந்த தப்பெல்லாம் மன்னிச்சு உன்னை இந்த வீட்டு மூத்த மருமகளாக ஆக்கியிருக்காங்க ராமச்சந்திரன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ தான் வந்து பொறுப்பாக நிறையா விட்டு கொடுத்து தியாகம் பண்ணி இந்த குடும்பத்தை வந்து வழி நடத்தணும். ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தான் வந்திருக்கேன்னு எனக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ என்னமோ வந்து 7-8 புள்ள பெத்த மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ ஏன் இப்படியெல்லாம் கேட்குற? என்னை விட வயசு அதிகமாக உனக்கு இல்லை இல்லை, உன் லெவலோட உன் லிமிட்டோட நடந்துக்க, மரியாதையாக இங்கேருந்து வெளில போ. கண்மணி, உனக்கு எது நியாயம் எது தர்மம்னு தெரியல, நீ யதார்த்தமாக வந்து ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்க, அது மட்டும் தெரியுது. பார்த்துக்கம்மா, நீ உண்மையிலேயே வந்து மனசுலேருந்து மன்னிப்பு கேட்டால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வாய் வார்த்தையாக வந்து மன்னிப்பு கேட்டால் இந்த பிரச்சனை இனிமேட்டு தான் ஆரம்பங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இவன் மட்டும் எப்படி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறா? வீரா வந்து ரொம்ப கெட்டிக்காரி தான். இந்த குடும்பத்தை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இவன் வந்து தடுப்பாலோ, அதுக்கு முன்னாடி இவளை பேக் பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க கண்மணி அந்த இடத்துல. வீரா, உனக்காகவும் பிருந்தாக்காவும் தான் நான் இது மாதிரி நடந்திருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன், அது நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருக்கீங்க சரியா? உங்களை மாதிரிலாம் என்னால் சாஃப்டாலாம் நடந்துக்க முடியாது. ஏன்னா எங்கள் அண்ணன் நம்மளை எல்லாரும் எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, அதெல்லாம் நினைக்க நினைக்க இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணும். கூட்டு குடும்பம்னா எல்லாம் விட்டு கொடுத்து போகணுமா, கூட்டு குடும்பமே இல்லாமல் ஆக்குறேங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராகவன் வந்து பதுங்கி பதுங்கி ரூம்குள்ளே வராங்க. இவ்வளோ நேரம் வந்து ஆவேசமாக வந்து தம்பிக்கா வந்து பொங்கி எழுந்த ராகவன் வந்து அப்படியே உல்டாவாக மாதிரி நம்ம ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்டோமோ, என்ன பேசுவான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்னை மன்னிச்சிருமா, நான் உங்ககிட்ட கோவமாக வந்து நடந்துக்கிட்டேன். அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்னதான் இருந்தாலும் கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது, உங்கள்கிட்ட தான் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து புகார் வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்போன்னு பார்த்து, நீ இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் புரிஞ்சுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலாமா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம ராகவன். சரிம்மா, இதை சொல்ல தான் வந்தேன், நானும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்களாம் யார்கிட்டையும் எப்போதும் மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. உன்னை வச்சு தானே அடுத்த காரியத்தை எல்லாத்தையும் நான் நவுத்த போகிறேன். நீயே வந்து ராகவா, உன்னை வச்சு தான் அடுத்தது என்னோடய திட்டம்லாம் இருக்க போகுது. அவங்கள எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன், இந்த குடும்பத்தையே பிரிக்க போகிறேன் அப்படின்னு நம்ம கண்மணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். அப்படியே கண்மணி வந்து காலில் வந்து கட்டில் இடிச்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. சும்மா காய்ச்சி தான் வந்து அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சவுண்டு மட்டும் தான் கேட்குது, காலிலலாம் எந்த காயமும் ஏற்படலை. அப்படி இருக்கும்போது காலில் அடிபட்டுச்சான்னு சொல்லி காலை பிடிச்சி பார்க்குறாங்க நம்ம ராகவன். உன்னை இந்த காலில் பிடிச்ச மாதிரி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என் காலில் விழு வைக்கிறேன், அதுக்காக தான் இந்த நாடகமே. உன்னை யோசிக்க விட மாட்டேன், நான் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்குற மாதிரி ஃப்யூச்சரில் வந்து மாற்ற போகிறேன். ஃப்யூச்சருங்கிறது ரொம்ப தூரம் இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் நாள்லேயே வந்து இந்த குடும்பம் என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி கண்மணி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.